தரும்படியாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஆராதனைக்கு வந்த ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஆண்டவர் இந்த பகுதியை நினைத்து ஆண்டவர் நல்ல பூமி குளிர நல்ல மழையை தந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். நிர்மூலமாய் போவதாக. இயேசுவின் நாமத்திலே நிர்மூலமாய் போவதாக.
வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்து வெற்றி தரும் திருநாமமது. நாமம் வென்றிடுவோம் திருநாமத்திலே, நாமம் வென்றிடுவோம் திருநாமத்திலே, நாமம் வென்றிடுவோம் திருநாமத்திலே, நாமம் வென்றிடுவோம் திருநாமத்திலே, நாமம் வென்றிடுவோம் திருநாமத்திலே. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. வானிலும் பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. தூய சொல்லி துதித்திடும் நாமமது. தூய சொல்லி துதித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. எல்லாரும் முழங்கால் படியிடுங்க. உங்களுக்காக, குடும்பத்துக்காக ஊழியக்காரனா நான் ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க விரும்புகிறேன். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக கோலியாத் கர்ச்சித்தார். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளை எவனை விழுங்கலாம் என்று நம்முடைய எதிரியாளியாகிய பிசாசு நம்மை உயிரோடு விழுங்க பார்க்கிறார். அன்றைக்கு தாவீது கர்த்தருடைய நாமத்திலே வந்தது போல இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்திலே, இயேசு என்கிற நாமத்திலே, வேதாள பாதாளத்தை ஜெயித்த அந்த இயேசுவின் நாமத்திலே ஓ கோலியாத்தை ஓ வென்றது போல இன்றைக்கு சாத்தானுடைய தலை நசுக்கப்பட்டு போவதாக. ஸ்திரீயின் வித்து உன் தலையை நசுக்கும் என்று சொல்லி ஸ்திரீயின் வித்தாக இயேசு கிறிஸ்து சாத்தானுடைய தலையை நசுக்கி மூன்று நாள் உயிர்த்தெழுந்தது போல இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக மறைந்திருந்து தாக்குகிற அசுத்தாவினுடைய கிரியைகள், சத்துருடைய கிரியைகள், அந்தகாரத்தின் ஆவிகள், இருளை கொண்டு வருகிற ஆவிகள், பாவத்தை கொண்டு வருகிற ஆவிகள், ஓ இச்சையை கொண்டு வருகிற ஆவிகள், நஷ்டத்தை கொண்டு வருகிற ஆவிகள், பலவீனத்தை கொண்டு வருகிற ஆவிகள், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே அந்த ஆவிகள் முறியடிக்கப்படுவதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துரு மறைந்திருந்து தாக்குகிற வல்லமைகள் நிர்மூலமாய் போவதாக. பலவானை முந்தி கட்டினால் ஒழிய கொள்ளை பொருளை பங்கிட முடியாது என்று சொன்ன என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே பலவானை கட்டி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற சதி திட்டங்களை முறியடிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் முறியடிக்கிறோம். தோற்று போவானாக சாத்தான், தோற்று போவானாக. நேசரி ரத்தம் என் மேலே, சாத்தானே உன்னால நெருங்க முடியாது. உலகத்திலே இருக்கிற சாத்தானுடைய வல்லமை விட எங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், பெரியவர், நீ பெரியவர் ஆண்டவர். சாத்தான் ஒன்றும் செய்ய முடியாது. விசுவாசித்தால் மகிமையை காண்பீர்கள். தேவனால் பிறந்தது உலகத்தை ஜெயிக்கும், உலகத்தின் ஆவிகளை ஜெயிக்கிறோம். நிர்மூலமாய் போவதாக. சரீரத்திலே வியாதியை கொண்டு வருகிற ஆவிகள், இச்சையை கொண்டு வருகிற ஆவிகள், மோசமான சிந்தைகளை கொண்டு வருகிற ஆவிகள், அசுத்த ஆவிகள், அசுத்த ஆவியுடைய கிரியைகள், நஷ்டப்படுத்துகிற ஆவிகள், தோற்கடிக்கிற ஆவிகள் எல்லாம் நிர்மூலமாய் போவதாக, தோற்று போவதாக, செயலிழந்து போவதாக, செயலிழந்து போவதாக. அந்த ஆவிகளை நாம ஜெபிக்க ஜெபிக்க அந்த ஆவிகள் குடும்பங்களுக்கு விரோதமா, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புகிற ஆவிகள் செயலிழந்து போவதாக. நஷ்டப்படுத்துகிற ஆவிகள், புறாதான ஆத்மாவை நஷ்டப்படுத்துகிற ஆவிகளை கட்டி ஜெபிக்கிறோம். புறாபாதாரா ஹந்தரா ஓசியாரா பாரமா. Glory, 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 glory. இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாய் போவதாக. தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற ஆவிகள் செயலிழந்து போவதாக. போ இயேசுவின் நாமத்தில். நேசரி ரத்தம் என் மேலே, நெருங்காத சாத்தான். ஓ நேசரி ரத்தம் என் மேல் தெளிக்கப்படுவதாக, நேசரி ரத்தம் என் மேல் தெளிக்கப்படுவதாக. பிள்ளைகளுக்கு விரோதமாக எந்த தீமை செய்கிற ஆவிகள் மேற்கொள்ளக்கூடாது, நஷ்டப்படுத்துகிற ஆவிகள் மேற்கொள்ளக்கூடாது. சில வேளையில சாத்தான் விபத்துக்களை உண்டாக்குகிறான், விபத்திலே தள்ளி விடுகிறான், சாக்கடையில தள்ளி விடுகிறான், பாவத்திலே தள்ளி விடுகிறான். இதெல்லாம் மறைந்திருந்த சாத்தான், ஓ சாத்தானுடைய கிரியைகள் எல்லாம் அற்று போவதாக, அதமாய் போவதாக, ஒன்றுமில்லாமல் போவதாக, இல்பொருளாய் மாறுவதாக. இயேசுவின் நாமத்திலே பாதாளத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்த இயேசுவின் நாமத்திலே அந்த ஆவிகளை நாங்கள் கட்டி ஜெபிக்கிறோம். தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற ஆவியை சத்துரு வெள்ளம் போல வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றுகிறவர், பரிசுத்த ஆவியானவர் கொடியேற்றி ஜெயத்தை தருகிறவராக இருக்கிறார். Glory to God. Hallelujah. வெட்கப்பட்டு போவானாக, வெட்கப்பட்டு போவானாக, வெட்கப்பட்டு போவானாக, அவன் வெட்கப்பட்டு போவானாக. பலவீனத்தை கொண்டு வருகிற ஆவி, ஓ இச்சையை கொண்டு வருகிற ஆவி, சரீரத்தில் வியாதியை கொண்டு வருகிற ஆவி, விபத்துக்களை ஆபத்துகளை கொண்டு வருகிற ஆவி, நஷ்டப்படுத்துகிற ஆவி எல்லாம் நிர்மூலமாய் போவதாக. எங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் நஷ்டத்தை கொண்டு வருகிற ஆவி, சோர்வின் ஆவிகள் எல்லாம் நிர்மூலமாகட்டும். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீ விழும்படி தள்ளினாய், ஆனால் கர்த்தரோ எனக்கு உதவி செய்வார். கர்த்தரோ எங்களுக்கு உதவி செய்கிறவர். என் அடி சறுக்கும் போது உங்க கிருபை தாங்கிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி, அடி சறுக்கும் போது, நாங்கள் வீழ்ச்சி அடையும் போது உம்முடைய கிருபை தாங்குவதாக. விழுந்தவன் எழுந்திருக்கிறது இல்லையோ, வழி தப்பி போனவன் திரும்புகிறது இல்லையோ. ஒருவேளை எங்கள் பிள்ளைகள் விழுந்தாலும் சறுக்கினாலும் உம்முடைய கிருபை தாங்கட்டும். திரும்ப திரும்ப உங்களோடு உள்ள உறவை காத்துக் கொள்ள வேண்டும். திரும்ப அவர்களை கொண்டு வர வேண்டும். உம்மோடு உள்ள உறவுகளை ஐக்கியப்பட வேண்டும். உம்மோடு உள்ள உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். உம்மோடு உள்ள ஐக்கியத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஓ தேவனோடு சேர வேண்டும் ஆண்டவரே. தேவனை விட்டு நாங்கள் தூரம் போக சாத்தானே ஓ எங்களை ஆண்டவரை மயக்கி விடக் கூடாது, வஞ்சித்து விடக் கூடாது. தடைகள் மாற்றப்பட வேண்டும். ஆண்டவரே, இந்த ஆராதனையில நாங்கள் சத்துருவை கடிந்து கொண்டு ஜெபிக்கிறோம். உடைய பிள்ளைகளுக்கு கொடியேற்றுவீராக, ஜெயித்த தருவீராக. ஆண்டவரே, நீ ஜெயித்தபடினால எங்களுக்கு ஜெயம் உண்டு. எங்கள் நம்பிக்கை வீண் போகாது, என் நம்பிக்கை வீண் போகாது. உம்முடைய பிள்ளைகளுடைய சோர்விலிருந்து உம்முடைய பிள்ளைகளை தூக்கி எடுப்பீராக. நஷ்டப்படுத்தின ஆத்மாவை நஷ்டப்படுத்தியிருக்கிறான் சாத்தான். கர்த்தர் புதுப்பிப்பீராக, உயிர்ப்பிப்பீராக. கிரயத்துக்கு கொண்டீங்களே, நாங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டவர்கள், கிரயத்துக்கு வாங்கப்பட்டவர்கள். ஓ, சாத்தான் தோற்று போவானாக. வெள்ளம் போல வந்தாலும் ஆவியானவர் கொடியேற்றி ஜெயத்தை தருவீராக. ஓ, வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஜெயத்தை தருவீராக, கொடியேற்றுவீராக. சாத்தான் தோற்று போவானாக, சாத்தான் தோற்று போவானாக. பிள்ளைகளை உயிர்ப்பியும். குறைகள் குற்றங்களை மன்னிப்பீராக, மீறுதலை மன்னிப்பீராக, மனம் இறங்குவீராக. உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருள்வீராக. மறவாமல் நினைப்பவரை மனதார நாங்கள் துதிக்கிறோம். எங்களை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறீர். ஸ்திரியானவள் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்து போனாலும் நான் மறப்பது இல்லை. இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. எங்களை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஓ, அதிருப்திகள் எல்லாம் மாறி போவதாக, அவிசுவாசங்கள் மாறி போவதாக. அவிசுவாசத்தை கொண்டு வருகிற சத்துரு வெட்கப்பட்டு போவதாக. எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவீராக. ஆண்டவரே, குறை குற்றங்களை மன்னியும். இப்போது உம்முடைய பிள்ளைகளோடு பேசும், உம்முடைய பிள்ளைகளோடு இடைப்படுவீராக. ஆராதனைக்கு வந்த உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.